உங்க கையில ஒரு மூணு லட்சம் ரூபாய் இருந்துச்சுன்னா போதுங்க, சென்னையில தாம்பரத்துல இருந்து இருபது நிமிஷத்துல இந்த Oragadam அப்படின்ற இந்த ஏரியாவில உங்களுக்கான சொந்த இடத்த உங்களால வாங்க முடியும். வெறும் ஆறு லட்சம் ரூபாய் கையில இருந்தா இடத்தோட சேர்த்து ஒரு வீடே உங்களால வாங்கிட முடியுங்க. எனக்கு பின்னாடி இருக்கிற இந்த வீடை வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி வாடகைக்கே விட்டுட்டாருங்க. ஸோ அந்த மாதிரி வந்து வாங்கின இடத்துல வீடு கட்டி வாடகைக்கு விட்டு அதுல ஒரு ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் பாக்குற மாதிரி நீங்க இடம் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இது ஒரு சூப்பரான இடமா இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா Oragadamத்துல இருக்கிற ஏரோ சிட்டி அப்படின்ற இந்த ப்ராஜெக்டை பத்தி பாக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறோம். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட்டுங்க. கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கருக்கு மேல இருக்கிற ஒரு பக்காவான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுங்க. கம்மியான விலையில நீங்க ஒரு இடம் வாங்கணும், இன்வெஸ்ட் பண்ண காசை ஒரு ரெண்டே வருஷத்துல டபுள் ஆக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஒரு நல்ல ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஆம்பியன்ஸ்ல பொல்யூஷன் ஃப்ரீயா நீங்க வந்துட்டு ஒரு ஃபியூச்சர்ல இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இங்க ஒரு இடத்த நீங்க வாங்கி போடலாம். என்ஆர்ஐயா இருக்கீங்க, நல்ல இடத்துல ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும் காசு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் இது வந்து உங்களுக்கு ஒரு ரைட்டான ஒரு சாய்ஸா இருக்கும். நீங்க வாங்கின இடத்த இவங்க ஃப்ரீயா மெயின்டெனன்ஸுமே பண்ணி கொடுக்குறாங்க. பிளாக் டாப் தார் ரோடு இருக்கு, இபி ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, சிசிடிவி கேமரா இருக்கு, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செக்யூரிட்டி இருக்கு. ஆல்ரெடி இடம் வாங்கி வீடு கட்டி வாடகைக்கே விட்டுட்டாங்க. டைடல் பார்க் பக்கத்துல இந்த இடம் இருக்கு, ஐபோன் டவுன்ஷிப்புக்கு பக்கத்துல இருக்கு. அவ்வளவு பெரிய ஒரு பதினஞ்சாயிரம் குடும்பங்கள் வசிக்கக்கூடிய அவ்வளவு பெரிய ஒரு டவுன்ஷிப்புக்கு ஃபாக்ஸ்கான் கம்பெனியோட வேலை பார்க்கறவங்க தங்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்துல. ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் பேர் வேலை பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர்ல அந்த சைட் இருக்குங்க. ஸோ நேர்ல வந்து பாருங்க, ஃப்ரீயாவே சைட் விசிட் அரேஞ்ச் பண்றாங்க. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க, நேர்ல வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க.